ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, madhampatty rangaraj மற்றும் joy crizildaவுக்கு இப்போ ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு ராகா ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு joy crizilda name பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு நமக்கு எல்லாமே தெரியும். இப்போ joy crizilda வெளியிட்ட ஒரு வைரலான வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் Cb Trending-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். madhampatty rangaraj அப்படிங்கிறவ ஒரு செலிபிரிட்டி செஃப் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பிஎம் முதல் சிஎம் வர அவருடைய catering service தான் இருந்திருக்கு. இப்போது வந்து அவர் cwcயில் ஜட்ஜாக வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகியிருக்காரு. இந்த நிலையில தான் அவங்க அவருக்கு joy crizilda அப்படிங்கிறவ கூட மேரேஜ் ஆன மாதிரி நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் வெளியில் வந்தது. அதை தொடர்ந்து அதை மறுத்துட்டு வந்தாலும் madhampatty joy crizilda அப்படிங்கிறவங்க எங்களுக்கு கல்யாணம் ஆனது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் ஆணையத்தை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கேஸ் நடந்துட்டு இருந்த நிலையில் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ப்ரெக்னென்சி பீரியட் முடிஞ்சு அவங்களுக்கு பேபி டெலிவரி ஆயிடுச்சு. அந்த குழந்தை இப்போ என்ஐசியூவில் இருக்குது. அவங்க வந்து போய் ஃபீட் பண்ணிட்டு ஃபீட் பண்ணிட்டு வெளியில் வந்திருக்காங்க. இந்த நிலமையில வந்து அவங்க வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை என்ஐசியூவில் இருக்குது, நான் வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணிட்டு ஃபீட் பண்ணிட்டு வரேன். உள்ளே போகும்போது அந்த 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 பிஞ்சு குழந்தை பிறந்து ஒரு ஒன் வீக் கூட ஆயிருக்காது. அதுக்கு மூக்கில் எல்லா இடத்துலையும் டியூப் வச்சுருக்கிறத பார்த்தா ஒரு தாயோட மனசு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை அனுபவித்த ஒவ்வொருத்தருக்கு தான் தெரியும். Because இது எல்லாருக்குமே சொல்லி இந்த நிலைமையை புரிய வைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற அந்த குழந்தைய வந்து madhampatty அவங்க வந்து தப்பாக பேசுகிறாங்க, குழந்தைய வச்சு சம்பாதிக்க பார்க்குறா அப்படி இப்படி சொல்லி என்னை பற்றி எது வேணாலும் பேசலாம், பட் என் குழந்தைய பற்றி பேசும்போது அது இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு நினை இருக்கிற நிலமையில அதை பற்றி தப்பாக பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு பிஞ்சு குழந்தைய நீ பேசுகிறல்ல, கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு ரங்கராஜ், அது உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அது will hit you சூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, joy crizilda வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய ப்ரெக்னென்சி பீரியடு அவ அப்படி கூட அவங்க நினைக்கல, ஒரு ப்ரெக்னென்சி விமன் கூட அவங்க ட்ரீட் பண்ணாமல் என் மேலே எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணாங்க, டிஃபர்மேஷன் கேஸ், அப்புறம் நிறைய கேஸ் ஃபைல் பண்ணி என்னை அலைய விட்டாங்க. நான் நான் எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்து எதுக்கு போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபாலோ பண்ணி என்னை நம்புறவங்களுக்கு தெரியும். Because நான் எல்லாருக்கும் அதை புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Because I hey I had lots of evidence, photos, images, videos, chats அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ வந்து I will soon get a justice அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, குழந்தை வந்து இப்போ என்ஐசியூவில் இருக்கிறதுனால அவன் வெளியில் வந்த அப்புறம் தான் என்னால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தோட என்னால் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க பேசுகிறத பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க.